ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம முருகர் கோயில், அதாவது முத்துமலை முருகர் கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற ஆதி பாலசுப்ரமணிய கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த பாலசுப்ரமணிய கோயிலில் வந்து வேண்டுதல் வச்சதுனால தான் இந்த முத்துமலை முருகரே உருவானார் அப்படின்னு சொல்கிறாங்க. முத்துமலை முருகர் கோயிலுக்கு கரெக்டாக பேக் சைடில் ஒரு சின்ன வழி மாதிரி போகுது. அது மேலே நம்ம ஏறி வரும்போது கொஞ்சம் கரடு முரடாக தான் இருக்குது, ஆனால் ஏறுற மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம மேலே வந்து பார்க்கும்போது அந்த முருகருடைய அந்த படுத்துட்டு இருந்து வானத்தை பார்க்குற மாதிரி இருக்கிற அந்த காட்சி தெரியுது பாருங்க. இன்னும் நேரில் பார்க்கும்போது அற்புதமாக தெரியுது. இந்த கோயிலினுடைய வரலாறு சொல்கிறதுக்காக நமக்காக ரமேஷ் அப்படின்றவங்களும் சேகர் அப்படின்றவங்களும் வந்திருக்காங்க. கேட்கலாம். உங்கள் பேர் சார்?
என்னுடைய பேர் ரமேஷுங்க.
சரி சரிங்க சார். எத்தனை வருஷமா இங்கே கடை போட்டுட்டு இருக்கீங்க?
நாங்கள் இங்கே பிறந்தது வளர்ந்தது எல்லாமே இங்கே தான். நம்ம முத்துமலை முருகன் கோயில் வந்ததுக்கப்புறம் தான் இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோவில் எல்லாமே ரொம்ப சிறப்பாக ஓடிட்டுருக்கு.
ஆ சரி.
நம்ம கடை போட்டது இப்போ இந்த 3 வருஷ காலமாக தான் அந்த கடையை போட்டு நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம்.
ம் ம்
இதனால் இது பழைய கோயில், ஆதி கோவில் அப்படின்னா 300 வருஷத்துக்கும் பழமை வாய்ந்த கோவில்.
ம் ம்
இந்த சித்தர்கள்லாம் பார்த்திங்கன்னா இவங்க இந்த காட்சி இருக்கிறதுனால தான் இந்த குன்றில் அமைச்சிருக்காங்க.
ம்.
ஏன்னா சுற்றிலும் குன்றுலாம் இருக்குது, அங்கெல்லாம் அமையாமல் இங்கே அமைஞ்சிருக்க காரணமே பார்த்திங்கன்னா இதுதான் மெயின் ஒரு இது.
ஓ. ம் ம் ம்
ஊர் மக்கள் மட்டும்தான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கும்பிட்டுட்டு இருந்தாங்க. வந்து பங்குனி உத்திரமோ இல்லை தைப்பூசமோ மற்ற எல்லா விசேஷத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஊர் மக்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே சிறப்பாக எடுத்து நடத்திட்டு இருந்தாங்க.
ம்
முதல் தலைமுறையெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோவிலை சுற்றி நிறைய கிரிவலம்லாம் வந்துட்டு இருந்திருக்கு.
ம்
நம்ம நல்ல சிறப்பான ஒரு கோவில் தான், நல்ல ஒரு சக்தி வாய்ந்த கோவில், நல்ல ஒரு அருமையான கோவில்.
ம் ம் ம்.
இந்த சக்தி வாய்ந்த கோவில் இருந்ததுனால தான் இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு சிலை வந்து இங்கே வந்து அமைஞ்சது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நம்ம ஸ்ரீதர் ஐயா வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமான ஒரு சிலையை அமைச்சதுனால இன்றைக்கி உலகமே திரும்பி பார்த்துட்டு இருக்காங்க.
ம் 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 ம். கண்டிப்பா.
ரொம்ப ஒரு புகழ்பெற்ற ஒரு தலமாக மாறிடுச்சு.
ம் ம்
இன்னும் மேல் மேலும் வளரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த அரசாங்கத்துக்கிட்ட நம்மெல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கணும், நம்ம கேட்டுக்கணும்.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த ஆண்டவனுடைய அருளால் இன்னும் நல்லா சிறப்பாக வரும்.
சீக்கிரம் நடக்கும் சார் இது. ம் ம்.
பழைய பாதைக்கு இந்த பாதைங்களுக்கெல்லாம் ஒரு படி அமைச்சு கொடுத்தாங்கன்னா நல்லா இருக்குங்க.
கண்டிப்பா சீக்கிரமா இந்த முருகருக்கு ஒரு விமோச்சனம் நடக்கும்.
அதுதான் அதுதாங்க. அதனால பரவாயில்ல, நல்லா இருக்கு. மக்கள்லாம் வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு நல்லா அருமையாக போகிறாங்க வராங்க, நல்லா இருக்குங்க.
ம். ரொம்ப நன்றி சார். உங்க பேர் சார்?
என் பேர் சேகருமா. நான் இதே ஊர் தான். எனக்கு தெரிஞ்சு எனக்கு ஒரு 60 வயசுக்கு மேலே ஆகுது.
சரி சரிங்க.
நான் வந்து எனக்கு நினைவு தெரிஞ்சு இந்த கோயிலுக்கு வந்து அப்போ வந்து உள்ளூர்காரங்க மட்டும்தான் இங்கே வந்து கும்பிட்டுட்டு இருப்பாங்க.
ம் ம்.
அப்போ வந்து உத்திரம், தைப்பூசம், சஷ்டி, கிருத்திகை அன்னைக்கு மட்டும் லோக்கல்லேருந்து வந்து இந்த கோயிலை கும்பிட்டுட்டு இருப்பாங்க.
சரி சரி.
இது வந்து மன்னர் காலத்துலேருந்து கட்டப்பட்ட கோயில்.
ம் ம்.
இங்கே வந்து நம்ம எது வேண்டுதலோ அந்த வேண்டுதலாம் உடனுக்குடன் நிறைவேறுங்க.
சரி சரி.
ஒரு குழந்தைக்கோ, ஒரு திருமணத்துக்கோ, ஒரு குடும்ப பிரச்சனைக்கோ, ஒரு கஷ்டத்துக்கோ, எதுக்கு வேணாலும் வந்து வேணும்னா இங்கே வந்து வேண்டுதல் உடனுக்குடன் நிறைவேறுங்க.
ம் ம் ம். சரி.
அதே போல் இது வந்து மன்னர் காலத்துலேருந்து கட்டப்பட்ட கோயிலுங்கிறதுனால இதுக்குன்னு ஒரு தனி பவரே இருக்குது இந்த கோயிலுக்கு.
ம். சரி
என்ன அதில் வந்து வந்து லோக்கல்காரங்க உள்ளூர்காரங்க வந்து பார்த்து அவங்க கட்டுப்பாட்டில் இருந்து இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து எடுத்து கவர்மெண்ட் மூலிமா எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த காரெல்லாம் எடுத்துகிட்டு இல்லாதம்மா சுற்றிலும் இந்த காரை அமைச்சு கொடுத்தாங்க. இப்போ ஏதோ பண்டு ஒதுக்கி ஏதோ வேலை செய்கிறத அறங்குளருக்கு போட்டு அவங்க மூலிமா பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இங்கே எது வேணும்னாலும் அந்த வேண்டுதல் அவங்களுக்கு நிறைவேறும். இப்போ அந்த கீழே இருக்கிற கோயில் அது முத்துமலையின் கோயில், முத்துமலை முருகன்மா. இது வந்து பாலசுப்ரமணியர். இது பழமையான கோயில். அது இந்த கோயிலுக்கு அவர் வந்து வேண்டுதல் வச்சார், சுற்றிலும் பிளேட் போட்டார். அதனால் அவருக்கு ஒரு சில வேண்டுதலாம் வந்து வைக்குவோம், அவர் வந்து நடக்குவோம். இவ்வளோ பவர் உள்ள சாமிக்கு நம்ம ஒரு கோயில் எழுப்பலான்னு அவர் வந்து பார்த்துட்டு போய் இது மாதிரி அந்த கோயிலை யார் கட்டினாங்களோ, மலேசியா கோயிலை, மலேசியா கோயிலை யார் கட்டினாங்களோ அவரையே கூப்பிட்டு வந்து அதை விட உயரமாக கட்டணும்னு சொல்லி அங்கே மலேசியா போய் அந்த கோயிலை பார்த்துட்டு வந்து திருவாரூர்காரர் கோயில் சிற்பி அவர் தான். அவரையே கூப்பிட்டு வந்து அந்த சிற்பியை வச்சு இங்கே பூஜை போட்டு அதை விட 6 அடி அதிகமாக, அது 140, இது 146ங்க. அவ்வளோ பெரிய சிலை, பிரம்மாண்டமான ஒரு சிலை எழுப்பி இந்த கோயிலுக்கும் பெருமை சேர்த்து நம்ம சேலம் மாவட்டத்துக்கு ஒரு பெருமையாக செஞ்சு அமைச்சு கொடுத்துருக்காரு. அது நான் 4 வருஷம் ஆகுது அந்த கோயில் வந்து. 4 வருஷம்னா எல்லாம் வர்றவங்க பூரா அந்த கோயிலை பார்த்துட்டு அப்படியே பாதி பேர் போயிடுறாங்க. சிலருக்கு தெரியல. அப்போ அதனால வந்து இங்கே வந்து தெரிஞ்சவங்க மேலே வந்து கும்பிட்றாங்க, எல்லாம் பண்ணிவிட்டு வேண்டுதலாம் வச்சுட்டு போகிறாங்க. அவங்க நிறையா வந்தவங்களாம் வேண்டுதல் நிறைவேறுது பரவாயில்ல அப்படின்னு சொல்லி வீடு இல்லாதவங்களாம் வீடு கட்டணும்னு பாரு, கல்லெல்லாம் பாருங்கள் அந்த அடிக்க இருக்கிறாங்க இழும்பு சாமிகிட்ட. அந்த வேண்டுதலாம் அவங்களுக்கு நிறைவேறுது. திருமண தடை போடுறதெல்லாம் நிறைய நடந்திருக்குது இந்த கோயிலில். புத்தர் பாக்கியம் இல்லாதவங்களுக்கெல்லாம் நிறைய பேர்த்துக்கு புத்தர் பாக்கியம் உண்டாயிருக்குது. அந்த உண்டானதான் அவங்க வேண்டுதலாம் பரவாயில்ல இவ்வளோ சக்தி இருக்குதுன்னு எல்லாருமே இப்போ மேலே வர்றாங்க. இதுக்கு ஒரு படி அமைச்சு கொடுத்து இது இன்னும் கோயிலை இது கொஞ்சம் எடுத்து வளர்றதுக்கு உண்டான வாய்ப்பெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்களா இன்னும் ஜனங்க நிறைய பேர் வருவாங்க. இதுக்கு பாரு, இப்போ ரோடு மண் ரோடு தடமே இருந்தாலும் தாங்கம்மா இதுக்கு வழி. பாருங்க, இதுதான் வழியே, பழைய பாதையே இந்த கோயிலுக்கு ஆமாம், பாருங்க இந்த தடம் பாரு சார், இதுதான் பழைய தடமே.
மேலே வர்றதுக்கு.
இப்படி போய் அப்படி வரும் பாருங்க. ஊர் அதான், அந்த அந்த ஊர்ல தான் வருவாங்க.
Okay okay.
அது மாதிரி ஒரு ஒரு சக்தி வாய்ந்த தெய்வமா இங்கே வந்து கீழே கும்பிட்டு போகிறவங்க மேலே வந்து கும்பிட்றது இன்னும் நல்லா தான் அவங்களுக்கு. ஏன்னா அவர்கிட்டயும் வேண்டலாம், இவர்கிட்டயும் வந்து வேண்டலாம், ரெண்டும் முருகன் தான். எல்லாமே ஒரே முருகன். முருகன்ல வேற்றுமை கிடையாது நமக்கு.
இவர் பழைய காலத்துலேருந்து இருக்கிறதுனால இவர் இவரையும் வந்து பார்க்கணும். சில பேருங்க தெரிஞ்சு போகிறாங்களே, தெரியாமலும் ஏற முடியல. ஒரு சில நேரம் படி இல்லை வசதினால. அதெல்லாம் படி அமைச்சு கொடுத்தா எல்லாருமே வருவாங்கங்கிற ஒரு இது இருக்குது. கோயில் இன்னும் கொஞ்சம் டெவலப் பண்ணி நல்ல முறையில் எடுத்து செஞ்சால் இன்னும் நல்லா இருக்கும்மா. கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிம்மா. இங்கே மேலே இருக்கிற பாலசுப்ரமணிய கோயிலை வந்து பார்க்கறதுக்கும் பாதைகள் சீக்கிரம் சரியாகணும் அப்படின்னு நான் அந்த முருகர்கிட்ட வேண்டிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த கோயிலில் பார்க்கலாம்.